குறுந்தொகை. திணை: அகத்திணை. பாவகை: ஆசிரியப்பா. பாடல்கள் 400. புலவர்கள் 205. அடியெல்லை: 4 முதல் 8 வரை. பெயர்க் காரணம்: குறுமை கூட்டல் தொகை குறுந்தொகை. குறுகிய அடிகளை உடையதால் குறுந்தொகை எனப்பட்டது. வேறு பெயர்கள்: நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை 400, களவியல் உரை இறையனார். தொகுத்தவர்: பூரிக்கோ. தொகுப்பித்தவர்: தெரியவில்லை. உரை பதிப்பு. இந்நூலின் 380 பாடல்களுக்கு பேராசிரியர் உரை எழுதியுள்ளார். 20 பாடல்களுக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளார். இத்தகவலை சீவக சிந்தாமணி சிறப்புப் பாயிரத்தில் நச்சினார்க்கினியர் கூறியுள்ளார். ஆனால் இவை தற்போது கிடைக்கவில்லை. நூலை முதலில் வெளியிட்டவர்: சவுரி பெருமாள் அரங்கனார். நூலை முதலில் பதிப்பித்தவர்: சி. வை. தாமோதரம் பிள்ளை. கடவுள் வாழ்த்து. பாரதம் பாடிய பெருந்தேவனார்: முருகன். குறுந்தொகை நூல் குறிப்பு. எட்டுத்தொகை நூல்களுள் முதன் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் இதுவே. பரணர் பாடல்களில் வரலாற்றுக் குறிப்புகள் அதிகம் காணப்படும். வரலாற்றுப் புலவர்கள் எனப்படுபவர்கள் பரணர், மாமூலனார். உரை ஆசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகையே. இந்நூல் 236 பாடல்கள் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. திருவிளையாடல் புராணத்தில் தருமி வரலாற்றுக்கு ஊற்றாக விளங்கியது. இந்நூல் 307, 391ஆம் இந்நூல் 307, 391ஆம் பாடல்கள் மட்டும் 9 அடிகள் கொண்டவை. முக்கிய அடிகள்: நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரள வின்றே வினையே ஆடவர்க்கு உயிரே யாயும் ஞாயும் யார் ஆகியரோ? கொங்குதேர் வாழ்க்கை.